அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல். இன்றிலிருந்து வரக்கூடிய திருக்குறளும் என் பொருளும் அனைத்தும் கனடா நாட்டில் என் மகளினுடைய வீட்டிலிருந்து பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இன்றைய திருக்குறள் 1162. கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத்தரும். கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத்தரும். பிரிவு நோயை மறைக்க இயலவில்லை. பிரிவு தந்தவரிடம் என் நிலையை சொல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது. I can't hide the sufferings because of separation. Shyness prevents me from telling my state to him also. இதற்கான என் துழிப்பா, மறைக்க முடியாது நாணம் தடுப்பதால் பிரிபவரிடம் வேதனையை கூற இயலாது. மறைக்க முடியாது நாணம் தடுப்பதால் பிரிபவரிடம் வேதனை கூற இயலாது. கவிப்பேரரசு அவர்களுடைய உரை, இந்த காதல் நோயை மறைக்கவும் முடியவில்லை, நோயை தந்தவரை கண்டு நோய் தீருங்கள் என்று உரைக்கவும் முடியவில்லை, நாணம் தடுக்கிறதே. அதாவது இது இரண்டு விதமான ஒரு மன வேதனை. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று நினைத்து வாட ஒன்று மறந்து வாழ ஒன்று என்று சிவாஜி கணேசன் ஒரு திரைப்படத்தில், அவன்தான் மனிதன் என்ற திரைப்படத்தில் என்று நினைக்கிறேன், வசந்த மாளிகை என்ற திரைப்படத்தில் நினைக்கிறேன், வசந்த மாளிகை என்ற திரைப்படத்தில் பாடியிருப்பார். அப்போ என்னென்னா, காதலை நினைத்து இன்புறுகிறார். அவள் பிரிந்து சென்று வருகிறாள். பிரிந்து சென்ற பிறகு அந்த பிரிவை அவரால் தாங்க முடியவில்லை, அவரால் மறக்க முடியவில்லை. அப்பொழுது அவர் அந்த பிரிவை நினைத்து வாடிக்கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் வாழவும் முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறார், மதுவுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த சமயத்தில் அதுக்கு ரெண்டு மனம் இருந்துட்டு ஆணவம் கொடுத்துட்டா பரவாயில்ல. ஒன்று வந்து பிரிஞ்சு போனவளை நினச்சி வாடணும், அதை வந்து மறந்துடக்கூடாது, ஏன்னா காதல் மறந்துடும், அதனால் நினச்சி வாடுறதுக்கு ஒன்று. இன்னொன்று வாழணுமில்ல, இந்த இயற்கை சூழ்நிலை வாழணுமில்ல, தற்கொலை பண்ணிக்கூடாதுல்ல. அப்போ இந்த இருக்கிற சூழ்நிலையில் வாழ்கிறதுக்கும் அந்த மனம் ஒன்று வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அதை வந்து அந்த பிரிவை அவரால் மறைக்க முடியாது. ஆண்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, தாடி வளர்த்திக்குவாங்க, குளிக்க மாட்டாங்க, தலையை சீவ மாட்டாங்க, அந்த குரூமிங் என்று சொல்லக்கூடிய ஒரு நேர்த்தியான வடிவமைப்புடன் இருக்க மாட்டாங்க. பெண்களாக இருந்தாலும் இது இப்படி தான் இருப்பாங்க. எதுலேயுமே ஒரு ஈடுபாடு இல்லாமல், சாப்பாடில் ஈடுபாடு இல்லாமல், ஒரு நல்ல துணிமணி போடாமல், தலை சீவாமல், பூ வைக்காமல், பொட்டு வைக்காமல், ஒரு ஈடுபாடே இல்லாமல் இருப்பாங்க. இது வந்து அந்த பிரிவு நோயை மறைக்க முடியாமல் கரத்தலும் ஆற்றேன் என்று சொல்கிறார். பிரிவு நோயை மறைக்க முடியாத ஒரு சூழல் அங்கே வந்துடுது. அப்போது இந்த மாதிரி பிரிஞ்சு போயிட்டானே, திருப்பி அவன் வந்து சேர்ந்தா பரவாயில்லையே அப்படிங்கிறத நாணம் வெட்கம் தடுக்குதான். அவன்கிட்ட போய் இவன் நேரடியாக தலைவி போய் நேரடியாக தலைவன்ட்ட சொல்கிறதுக்கும், அல்லது யாராவது தோழிகள் மூலமாக தூது அனுப்பி நீ திருப்பி வாடான்னு சொல்கிறதுக்கும், அல்லது அந்த நாட்டினுடைய அரசன் அல்லது மன்னன் அவனை வெளிநாட்டுக்கு தூரதேசத்துக்கு அனுப்பியிருந்தால் அவங்ககிட்ட போய் சொல்லி அவனை சீக்கிரம் வர சொல்லுங்கள் தலைவனன்னு சொல்கிறதுக்கும், உற்றார் தன்னுடைய அந்த பிரிவை சொல்லி புலம்புறதுக்கும் நாணம் அவளுக்கு தடை செய்கிறதாம். அதனால் அவள் என்ன செய்கிறா அப்படின்னா, அதை வந்து ரெண்டையுமே போட்டு சமனாக போட்டு தன்னுடைய மனசுக்குள்ளே வாடிட்டு இருக்கிறா. அதைத்தான் இந்த கண்ணதாசன் அவர்களுடைய வரிகளும் சொல்லுகிறது, வள்ளுவரனுடைய இந்த குறளும் சொல்லுகிறது. இன்னொரு பாட்டும் புதிய வார்ப்புகள் என்ற படத்தில், இது யார் எழுதுனதுன்னு தெரில, இணையத்தில் வெவ்வேறு விதமாக வருது. ஒன்று பஞ்சருணாச்சலம், இன்னொன்று முத்துலிங்கம்ங்கிறது, இன்னொன்று கங்கை அமரன்கிறது. யார் எழுதியிருந்தாலும் அது நல்ல பாட்டு, நல்ல வரிகள். சுடுநீரில் விழுந்து துடிக்கின்ற மீன் போல் தோகை நெஞ்சினில் சோகம் பொங்குதம்மா, குயில் கூவும் வசந்தங்கள் உருவாகுமோ, வெயில் தீண்டும் பூவில் பனி நீங்குமோ, இதயம் போகுதே எனையே பிரிந்து, காதல் இளங்காற்று பாடுகின்ற பாட்டு, காதல் இளங்காற்று பாடுகின்ற பாட்டு கேட்காதோ என்ற அந்த பாடல். இந்த ரெண்டு பாடலுமே சொல்கிற விஷயம் என்னென்னா, இங்கே வந்து தலைவி பிரிவை சொல்லுது. தலைவன் பேருந்தில் ஏறி போயிட்டுருக்கிறான், தலைவி வந்து அங்கே நின்றுக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கிறா, அவளை பிரிவோடு பாடிக்கிட்டு இருக்கா. முன்பு சொன்ன வசந்த மாளிகை பாடலில் தலைவன் தலைவியினுடைய பிரிவை பற்றி சொல்கிறான். எப்படி இருந்தாலும் ஆணானாலும் பெண்ணானாலும் மனசு ஒன்று தாங்க. மனைவி தலைவி வந்து வீட்டிலிருந்து வாடிக்கிட்டு இருப்பா, தலைவன் வந்து வெளியில் போய் வாடிக்கிட்டு இருப்பான். இப்படி இந்த பிரிவின் காரணமாக அவர்கள் உடல்நிலையில் எப்படி ஒரு மாற்றம் ஏற்படுகிறது, எப்படி அவர்களுக்கு அந்த பிரிவு வந்து அவர்களுடைய உடலில் எவ்வளோ வருத்தத்தை ஏற்படுகிறது இந்த அதிகாரம் சொல்லுது. அதில் அற்புதமான குறள் அது. கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நானு தரும். நாள் சரக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திரலையா வழியே கிழமை சேலம் கள்ளக்குறிச்சி அவர்கள். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.